மருத்துவ காப்பீடு திட்டத்தின் கீழ் சிகிச்சை பெற மருத்துவமனைக்கு செல்வோர் சந்திக்கும் அனுபவங்கள் குறித்து சிவகாசி பகுதி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை மக்கள் குரல் பகுதியில் பார்க்கலாம்.
காப்பீட்டு திட்டத்தை முழுமையாக யூஸ் பண்ணியிருக்கோம். எங்கள் அப்பாவுக்கு ஹார்ட் பேஷண்ட்டு, அவங்களுக்காக யூஸ் பண்ணியிருக்கோம். முழு தொகையுமே அவங்க போட்டு தான் எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்தி கொடுத்துருக்காங்க. முழு தொகையுமே அவங்க காப்பீட்லேயே நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம்.
நாங்கள் காப்பீட்டு திட்டத்தில் தான் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் நார்மல் ஃபேமிலி தான். பட் காப்பீட்டு திட்டம் வந்து எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா நாங்கள் ரொம்ப மிடில் கிளாஸ் ஃபேமிலி, எங்களோட வருமானம் வந்து ரொம்ப லோ தான். பட் இந்த காப்பீட்டு திட்டம் இருக்கிறதுனால எங்களுக்கு டயாலிசிஸ் பண்ணுறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நாங்கள் அதை வந்து குறைய சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குது.
பயனுள்ளது தான். ஆனால் சில சிகிச்சைக்கு வந்து நம்ம போகும்போது அரசாங்கம் வந்து அந்த சிகிச்சைக்கான முழு தொகையும் கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும். ஹாஸ்பிட்டலில் உள்ள பில்லுக்கும் காப்பீடு திட்டத்தில் வழங்கக்கூடிய தொகைக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. அதனால அந்த மீதி அமௌண்ட்டை வந்து அதை ரெடி பண்ணுறதுக்கு வந்து பொதுமக்கள் வந்து கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க.
காப்பீடு சிகிச்சை திட்டத்தின் கீழ் சிகிச்சை பெற்ற பொதுமக்களிடம் தங்களுடைய கருத்துக்களை கேட்டோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.